சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, தங்க நகை கடன் யாரெல்லாம் வைக்க போறீங்களோ இல்லை வச்சிருக்கீங்களோ ரெண்டு பேருக்குமே RBI அதிரடி 9 புதிய விதிகளை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் தங்க நகை கடன் வைக்க போறீங்க இல்லை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸை கட்டாயமாக பின்பற்றணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 9 அறிவிப்புகளுமே புதிய ரூல்ஸுமே மக்களுக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அது என்னென்ன புதிய ரூல்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னா. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா தங்க நகை கடன் அடமானம் குறித்து அப்பப்போ புதிய அறிவிப்புகள் ஏதோ ஒன்று RBI வெளியிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இந்த மாதம் வந்து இந்த புதிய 9 ரூல்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் அடமானம் நகையை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த டேட் வந்துருச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணி அசல் வட்டி ரெண்டுத்தையுமே அந்த நகையை வந்து மீட்டு மறுபடியும் அடுத்த நாள் தான் மறு அடமானம் அப்படின்றது வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் கட்டாமல் போகிற பட்சத்தில் அது வந்து ஏலத்துக்கு போயிடும் இனிமே அப்படின்ற புதிய ரூல்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ 9 புதிய ரூல்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்லலாம் நகை வாங்குறதுக்கு ரசீது அப்படின்றதே கொடுத்துருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். இப்போ மக்கள் அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு இந்த 9 புதிய ரூல்ஸை கேட்டுட்ட பின்னாடி கமெண்ட் பண்ணுங்க. இதில் முதல் ரூல்ஸாக இப்போ தங்க நகை ஒரு பவுன் இருக்கு அப்படின்னா அதில் முக்கால் பவுனுக்கான அமௌண்ட் மட்டும்தான் இனிமே கடனாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1000 ரூபா மதிப்புள்ள தங்க நகை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அடமானம் வைக்கும் போது 750 ரூபா மட்டும்தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்டா, இனிமே நீங்கள் தங்க நகை கடன் வைக்க போறீங்க பேங்க்ல அப்படின்னா இது உங்களோடது தான் அப்படின்றதுக்கான ஆதாரம் வந்து கண்டிப்பாக வழங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நகை சீட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதை வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் ரெண்டுத்துக்குமே பொருந்தும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ரூல்ஸா, இப்போ நீங்கள் தங்க நகை அடமானம் வைக்க போறீங்கன்னா அதோட தரம் வந்து என்ன அப்படின்றது அதற்கான சான்றிதழ் ஒன்று கடன் வந்து கொடுக்க போகிற வங்கியும் சரி இல்லை நிதி நிறுவனமாக இருந்தாலும் சரி வாடிக்கையாளர்களுக்கு கட்டாயமாக கொடுக்கணும். அண்ட் அவங்களும் ஒரு சான்றிதழ் அண்ட் நீங்களும் ஒரு சான்றிதழ் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அது கூடவே ரெண்டு பேரோட கையொப்பமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 22 கேரட் நகை வந்து எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்க போறீங்கன்னா அது என்ன நகைன்னு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கான சான்றிதழ் ரெண்டு பேருமே வச்சிருக்கணும், கொடுக்கணும், யார் வந்து பணம் கொடுக்குறாங்களோ அவங்கன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நான்காவது விதியாக ரூல்ஸை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் ரிசர்வ் வங்கியால் குறிப்பிட்டப்பட்டிருக்கும் தங்க நகை வகைகளுக்கு மட்டுமே கடன் வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சாவது விதியாக வந்து நீங்கள் வெள்ளியையும் இனிமேல் எடுத்துகிட்டு போய் அடமான கடன்ன்றது வைக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க பேங்க்கில். ஆறாவது ரூல்ஸாக என்னென்னா, இப்போது ஒரு நபருக்கு வந்து 1 கிலோ தங்கம் மட்டும்தான் வந்துட்டு இனிமேல் அடமானம் வைக்க முடியும். அதாவது ஒரு நபர் வந்துட்டு 125 பவுன் வரையும் வந்துட்டு நீங்கள் அடமானம் வைக்கலாம், அவ்வளோதான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏழாவது பாயிண்ட்டாக, இப்போ நீங்கள் ஒரு நகையை அடமானம் வைக்க போகிறீங்கன்னா அந்த நகை 22 கேரட்டாக தான் வந்துட்டு எடுத்துக்கப்படும், அதன் அடிப்படையில் தான் கடனும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தவரையும் நமக்கு என்ன தெரியுது, 22 கேரட் கோல்டாக இருந்தால் தான் கடன் வைக்க முடியும், அடமானம் வைக்க முடியும்ன்றதை தெளிவாக சொல்கிறாங்க. அண்ட் எட்டாவது பாயிண்ட்டாக, கடன் ஒப்பந்தத்தில் கடன் சம்பந்தமான அனைத்து தகவல்களும் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒன்பதாவது ரூல்ஸாக ஃபைனலாக, தங்க நகை கடன் ஒருத்தர் வச்சுட்டாரு அப்படின்னா 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் எல்லா அமௌண்ட்டையும் பே பண்ணிட்டாங்க அப்படின்னா தங்க நகையை வங்கியோ அல்லது நிதி நிறுவனமோ 7 நாட்களுக்குள்ள அந்த வாடிக்கையாளர்கிட்ட அவங்களோட தங்கத்தை கொடுத்துடணும். அப்படி கொடுக்காம போயிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுக்குமே தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் 5000 ரூபா வந்துட்டு வங்கி அல்லது நிதி நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் 9 முக்கிய விதிகளை இப்போ RBI வந்து வெளியிட்டிருக்காங்க. தங்க நகை கடன் யாரெல்லாம் வைக்க போகிறீங்களோ இல்லை வச்சிருக்கீங்களோ எல்லாருக்குமே இந்த 9 ரூல்ஸுமே பொருந்தும். ஸோ இந்த ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாம் நகை கடன் அப்படின்றது ஈஸியாக சுலபமாக இருந்தது, இதற்கு மேலே எவ்வளோ இது வந்து ட்ரபிள் ஆக போகுது அப்படின்றது தெரியல. இந்த நியூ ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. ஸோ யாரெல்லாம் தங்க நகை கடன் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்லேயுமே வந்து தங்க நகை கடன் வந்து வச்சுருக்காங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.